வணக்கம் நண்பர்களே. நுண்ணூட்ட சத்துக்கள், அதாவது micronutrient பற்றி சொல்ல பற்றி சொல்லணும்னு இருந்தேன். ஏதாவது ப்ராக்டிஸ் சொல்லணும்னு பார்த்தாலும் அதுக்கான சமய சந்தர்ப்பங்கள் கிடைக்கல, ஓட்டுற ஓடியாமல் இருக்குது. அதனால் இப்போது இது போர்டு வச்சு சொல்லிக்கிறோம், நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அது இது செய்துக்கலாம். இப்போது நுண்ணூட்ட சத்துக்கள் ஏன் தேவை? பயிரில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, ஜிங்க், போரான் இப்படின்ட்டு ஒரு பதினேழு விதமான சத்துக்கள். அதாவது இந்த பாடம் சொல்ல இதுக்கு முன்னாடி என்ன என்ன மண்ணில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ச ப பசுந்தாள் உரம் ப பயிர் பண்ணியிருந்தாங்க. எரு வீட்டில் இருக்கிற மக்கன் எருவை இந்த மாதம் ஆடி மாதம் அப்படி போட்டு முன்னாடி இது பண்ணியிருந்தாங்க. வீட்டில் மந்தம் மடக்குனாங்க, ஆடு மடக்கிறது, மாடு மடக்கும் போது இதுக்கெல்லாம் தேவையில்லாமல் இருந்தது. பயிர் ஒரு ஆறு மாதம், அதாவது குறுகிய கால பயிர்கள் இல்லாமல் நெடுங்கால பயிர்கள் ஆறு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதிரி நெல் பயிர்கள் இருந்தது. மொத்தம் சோளம், கம்பு சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் இருந்ததுனால அதை பற்றி தெரியல. இன்னைக்கு வந்து குறுகிய கால பயிர்கள், அது இல்லாமல் ஹைப்ரிட்டு, அப்புறமா இந்த மாதிரிலாம் எப்போ எப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா இதுக்கு வந்து சத்துக்கள் அந்தளவுக்கு சீக்கிரமாக கொடுக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய நீங்கள் சீக்கிரமாக கொடுக்கணும். அப்போ ம நுண்ணூட்ட சத்துக்கள்ன்றது குறைபாடு இருக்குது தான் சார். சில இதில் போரான் கம்மியாக இருந்தாலும் பொண்ணு காய் வெட்டி போகிறோம், எந்த இதுவாக இருந்தாலும் வெடிப்பு சரியாக வராது. இதெல்லாம் கொடுக்கும்போது என்னென்னா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு சமயத்தில் அது என்ன பண்ணோம், ஒவ்வொரு சத்தும் குறைபாடுன்றது ஒரு இது காமிக்கும். எப்படி ஏதாவது ஒரு குறைபாடு காமி தான் செய்யும். அப்போ என்ன பண்ணணும், அது முன்னாடியே கொடுத்துட்டு வச்சுக்கலாம். இதுதானே இல்லை, சயின்ஸ் வேறு மாதிரி ஒரு மாதிரி சொல்லுது, நம்ம அதே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா வச்சுக்கலாம். இவ்வளோ சொன்னாங்க அவ்வளோ சொன்னாங்க, கெமிக்கல் போட்டால் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகாது. அதனால் நுண்ணூட்ட சத்துக்கள் நம்மளே ரெடி ரெடி பண்ணி நம்ம அந்த ஸ்ப்ரே கொடுக்குறது, இதுக்கு டைம் டு டைம் கொடுத்துட்டே வந்தோம்னா நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அப்போது நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடுனா ஒரு சின்னதாக மாலிப்டினம்னு ஒரு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ டூ மைக்ரானில் கம்மி கிராமில் இருந்தாலும் என்னாகும், ஒரே ஒரு லா ஆஃப் மினிமம்ட்டு ஒரு இது சொல்லியிருந்தோம். லா ஆஃப் மினிமம்னா என்ன, இது சத்து ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு யூரியா, அதாவது தழைச்சத்து, மனச்சத்து, சாம்பல் சத்து வந்து இது வரைக்கும் தான். இது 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 இவ்வளோ குறைஞ்சதுனாலும் உங்களுக்கு ஒன்றும் இது போகாது. ஆனால் கடைசியாக அந்த மாலிப்டினம்னு ஒரு இது இருக்கு பாருங்க, ஜீரோ ஜீரோ மாலிப்டினம் நுண்ணூட்ட சத்துக்கள், அதாவது மூணு விதமாக பிரிப்பாங்க. மே micro nutrient, macro nutrient, ultra micro nutrient. இன்னும் அதனால இந்த அல்ட்ரா மைக்ரோ நியூட்ரன்ட் எனக்கு பாருங்க கடைசியாக மைனூட்டாக பாயிண்ட் ஜீரோ ஜீரோ டூ ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், ப்ராப்பராக எல்லாமே சொல்லியிருக்கோம், அதை போய் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பைட் வச்சு கொடுத்துருக்கோம். அந்த கடைசி மைக்ரோ நியூட்ரன்ட் வந்துட்டு இங்கே இருக்கிற ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி சொட்டு சொட்டா கூட நீங்கள் பாத்ரூம் எல்லாம் பார்க்கலாம். லைட்டாக ஒரு ஒரு சொட்டா ஒரே ஒரு ட்ராப் ஒன்றுனா ஒன்று ஒன்றா விழுந்துன்னு இருக்கும். நீ கடைசியில் காத்தா நைட்டில் அந்த மாதிரி இந்த காத்தால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும், சொட்டு நீர் பாசனம் மாதிரி. என்னாகும், இந்த பைட்டை சின்னதாக ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப்பாக மைனூட்டாக தானே போனோம், ஃபுல்லாக பாய் தண்ணி வச்சுருந்தாலும் காலையில் பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த மைக்ரோநியூட்ரன்ன்றது என்னோட முக்கியத்துவங்கள் அந்த மாதிரி. அப்போ அது எப்படி தனித்தனியாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இதுதான் மைக்ரோ தேவை. ஒவ்வொரு போரான், ஜிங்க் இதெல்லாம் வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் தான் தேவை, அதிகமாக தேவையில்லை. அப்போது இதை நம்ம எப்படி தர்றது, வேற கொடுக்கணும் போது மண்புழு உரம் இதெல்லாம் தொ தொழு உரங்கள்லாம் மக்க வச்சு கொடுக்கும்போது அதில் தன்னால் வந்துடும். எல்லாம் இருக்கும், எல்லா சத்துக்களும் இருக்குது. இப்போது கட்டி போடுற மாடுங்க இருக்கு பாருங்க, நம்ம எங்கள் ஃபார்முங்கள் இருக்கிறதோ இது இருக்கிறதோ வந்து இருக்குதோ, கட்டி போட்டு மாடுங்களில் அந்த அளவுக்கு சத்து இருக்கிறது இல்லை. எந்த அளவுக்கு திரிஞ்சு மேய்ஞ்சி வருதோ மாடுங்க, ஏன்னா மண்ணில் இருக்க சத்து தான் புழுல, புழு அந்த வர்ற சத்து தான் வந்து மாடுங்களுக்கு, மாடு வந்து அதை அப்சர்வ் பண்ணி அந்த சத்து வரும். ஒரு பங்களாதேஷ் யூனிவர்சிட்டி வந்து ஒரு இது ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதாவது நெல் பயிர் அதிகம் இல்லையா, நம்மளது எப்படி வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷ் யூனிவர்சிட்டி அவங்க நெல் பயிர் அதிகம், எப்படி தஞ்சாவூர் மட்டுமா, ஏன்னா கங்கையினுடைய வடி வடிகால் நிலம், அது இல்லாமல் பிரம்மபுத்திரா அதுன்னு வரதுனால நெல் பயிர் ரொம்ப அதிகமாக நடக்கிற இடம். அப்போ அவங்க என்னன்னா அந்த யூனிவர்சிட்டியில் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. என்ன பண்ணாங்க, க இந்த கடுகு புண்ணாக்கு இருக்கு, மற்ற எல்லா புண்ணாக்கும் ட்ரை பண்ணாங்க, கடுகு புண்ணாக்குல அமோகமான ஒரு சத்துக்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணாங்க, கடுகு புண்ணாக்கு தூளாக்கி அஞ்சு கிலோ பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வரைக்கும் கொடுத்துட்டே வந்தாங்க. ஒவ்வொரு பருவ இதுலேயும் ஒவ்வொரு ஸ்டேஜ் பிளாட்டாக பிரித்து பிரித்து அஞ்சு கிலோ பத்து கிலோ பதினஞ்சு இருபது முப்பது. அப்போது அந்த இருபத்தஞ்சில் டு முப்பது முப்பத்தஞ்சு கொடுக்கும்போது விளைச்சல் அமோகமாக இருந்தது. வேறு micronutrient எதுவுமே ஸ்ப்ரே கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அதை தூவி மட்டும் இது பண்ணும்போது ரொம்ப அமோகமாக இருந்தது. கடுகு பிண்ணாக்கு நம்ம பக்கம் அவ்வளோ இல்லை, கடுகு பிண்ணாக்குன்றது சுத்தமாக இல்லை. நம்மளும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் மற்ற அந்த இது வர்ற மாதிரி. ஏன்னா விலையும் கம்மி, இருக்கிற புண்ணாக்குலேயே கடுகு புண்ணாக்கு தான் விலை கம்மி. ஏன்னா மாடுகளுக்கெல்லாம் போட முடியாததுனால அந்த கடுகு புண்ணாக்குடைய இது கொஞ்சம் உபயோகம் க கம்மியாக, விலையும் கம்மி. அப்போது இது வந்து கடுகு புண்ணாக்கு போடும்போது நெல் வயலில் ரொம்ப விளைச்சல் அதிகமாக இருந்தது. இப்போ மற்ற நியூட்ரிஷன் கொடுக்க மற்ற கடையில் போயிட்டு வாங்க வாங்குறது, ஸ்ப்ரே கொடுக்குறது, இது இது பொறிதானம் போது இது கொடுக்கும்போது ரொம்ப அமோகமாக இருந்தது கடுகு புண்ணாக்கு. அப்போ என்ன பண்ணாங்க, அது ஒரு ரெக்கமெண்டாக கொடுத்துட்டு சக்ஸஸ் ஆச்சு. எல்லா வயலுக்குமே நெல் வயலுன்றது இல்லை, எல்லா பயிருமே வந்துட்டு இப்போ வேஸ்ட் டிகம்போசர் வந்தாச்சு நம்மகிட்ட. அந்த இதில் வேஸ்ட் டிகம்போசரில் ஒரு இரநூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பத்து கிலோ கடுகு புண்ணாக்கு, அதாவது இருபத்தி நம்ம வாங்கி பொடி பண்ணி போடும்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் முப்பது இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது கிலோ ஒரு கொடுக்கணும். மண்ணின் தன்மையை பொறுத்து, அந்த சத்து பொறுத்து எல்லா micronutrient இதில் கடுகு புண்ணாக்கு. அப்போது நீங்கள் என்ன பண்ணால் வேஸ்ட் டிகம்போசரில் கடுகு புண்ணாக்கு ஒரு பதினஞ்சு பத்து கிலோ ப பத்து கிலோ இல்லை பதினஞ்சு கிலோ ஒரு நாள், ஏன்னா புண்ணாக்கு சீக்கிரம் ஊறிடும். ஒரு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஸ்ப்ரே கொடுக்க கொடுத்தாவோ முந்நூறு எம்எல் அப்படி ஸ்ப்ரே கொடுத்தாவோ, இல்லை நிலத்துல விட்டுட்டோம்னா நிலத்துல விட்டால் நின்று வேலை செய்யும். ஸ்ப்ரே ஸ்ப்ரேன்னு கொடுத்தீங்கன்னா அந்த பருவத்துக்கு மட்டும்தான் வேலை செய்யும். ஆனால் ஆனால் உடனே வேலை செய்யும். முந்நூறு எம்எல் ஒரு டேங்க்குக்கு, அதே மாதிரி எத்தனை டேங்கா எத்தனை. அப்புறமா அந்த வேஸ்ட் டிகம்போசரில் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரென்ச்சிங் விடலாம். ஒரு லிட்டர் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ ரெண்டு பருவம் ரெண்டு மூணு பருவமா எப்போ நடுறீங்க நெல் வரீங்க பதினஞ்சாவது நாள் தான், பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் நீங்கள் அந்த நம்ம கொடுக்குற நியூட்ரிஷன் கூட அது வரைக்கும் அந்த நியூட்ரிஷன் எடுக்காது. ஏன்னா எப்பவுமே வந்துட்டு நிலம் பயிர்கள் நடுற பயிரெல்லாம் வந்து வேர் பிடிச்சி நிற்காம எந்த இதுவும் செய்யாது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கடை இப்போ பதினஞ்சாவது நாள் மேலே ஒரு முறை, அதுக்கப்புறம் பூ எந்தெந்த பயிருக்கு தகுந்த மாதிரி ஃப்ளவரிங் ஸ்டேஜ் இருக்குது, ஃப்ளவரிங் இப்போ முத்திர ஸ்டேஜ் இருக்குது, நட்டு ஒரு ஒரு பருவம் வருது இல்லையா, இளம் பருவம், அப்புறமா பூ எடுக்கிற பருவம், பூ எடுத்து காய் எடுக்க அந்தந்த ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அது கொடுத்தோம்னா ரொம்ப அமோகமாக இருக்கும். இது கடுகு புண்ணாக்கு ஒரு நாள். அப்போ இன்னொரு ஆராய்ச்சியும் முடிவு இது இது பண்ணாங்க அவங்களே தான்.
கடல் பாசி உரம் ஒரு அருமையான micronutrient. அதாவது micronutrient இதுலேயும் இருக்குது, கடுகு புண்ணாக்கு இருக்குது, கடல் பாசி உரம். கடல் பாசி உரம்னா என்ன, நம்ம எப்படி பூமியில களையோ அதே மாதிரி களை வந்துட்டு கடல்ல, கடலினுடைய கடல் பாசி உரம் ஒரு அட்டகாசமான நம்ம micronutrient நெல் பயிர் எல்லா பயிருக்குமே. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த இப்கோ கம்பெனி ஒன்று இருக்குது. இப்கோ கம்பெனி, அந்த இப்கோ பஜார் நீங்கள் கூகுள் பே டைப் பண்ணி வரோம். அதில் அது பேர் வந்து கடல் பாசினோட பேர் வந்து சகரிகான்னு, சகரிகா கோல்டுன்னு ஒரு இது இருக்கு. இது ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் வந்துட்டு இதில் வைப்பாங்க. ஐம்பது ஐநூற்றி ஐம்பது ரூபா நான் இருக்குதுலேயே சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி தான் சகரிகா கோல்டு. கடுகு புண்ணாக்கி நீங்கள் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், கடல் பாசி உரத்தையும் நீங்கள் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணால், அதாவது ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு முன்னாடி, ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு அப்புறம், இதுதான் ரெண்டு இது. அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்கு. ஒரு எங்க ஒரு டேங்க்குக்கு ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்துட்டு மூணு எம்எல், ரெண்டு எம்எல், மூணு எம்எல் எத்தி. அதே மாதிரி ஒரு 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 லிட்டருக்கு மூணு எம்எல் ஸ்ப்ரே பண்ணனா தண்ணியில் விடணும்னா அஞ்சு லிட்டரில் கல ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல், ஒரு லிட்டருக்கு வந்துட்டு அஞ்சு எம்எல், ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல்லும் ஸ்ப்ரே பண்ணால் நான் மூணு எம்எல்லும் கலந்து பத்து மணி நேரம் வச்சுக்கணும். இதுவும் சரி, கடுகு புண்ணாக்கும் நீங்கள் வேஸ்ட் டிகம்போஸில் வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கணும். அதே மாதிரி கடல் பாசி உரம் இப்கோ கம்பெனி இது கிடைக்குது, சகரிகா கோல்டன், சகரிகா கோல்டு பாருங்க, சகரிகா கோல்டன் கிடைக்குது. மருந்து கடைகளும் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் வாங்கலாம். இது என்னன்னா நீங்கள் ஒரு டேங்க் ஸ்ப்ரே கொடுத்தாலும் இதுவும் micronutrient நல்லா வேலை செய்யும். இதெல்லாம் எப்போ நல்லா வேலை செய்யும்னா, நீங்கள் பசுந்தாள் உரம் பயிர் செய்து அடியில் வந்து நல்லா கார்பன், அதாவது மக்கு பொருட்கள் நிறைய கொடுத்தா தான் இதெல்லாம் நல்லா அருமையாக வேலை செய்யும். இது ஒரு மெத்தட். இதுவும் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்குது. ஆனால் இன்னொரு ரிசல்ட் தான், அதாவது கடல் பாசி உரமும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து அதாவது பூ பூ அதுலேயே நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கடுகு பிண்ணாக்கும் நல்லா ரிசல்ட். கடுகு பிண்ணாக்கு வந்து க மைக்ரோநியூட்ரண்ட்டுக்கு ஒரு பங்களாதேஷினுடைய கண்டுபிடிப்பு. இங்கே கடுகு புண்ணாக்கு இல்லை. ஏன்னா மற்ற பிண்ணாக்குகளெல்லாம் கூட யூஸ் பண்ண யோசனை பண்ணாங்க. மற்ற பிண்ணாக்கு யோ யோசனை பண்ணும்போது என்னன்னா அதனோட ரிசல்ட் வந்து ஒரிஜினல் கிடைக்குது இல்லை நம்ம ஊரில். ஆடினா இருப்பாங்களாம். இன்னும் எழுபத்தஞ்சு ரூபா எங்கள் ஊர் பக்கம்லாம் க இந்த நம்ம என்னது கடலை பிண்ணாக்கு, கடலை பிண்ணாக்கு எழுபத்தஞ்சு ரூபா. அதுவும் இல்லாமல் ஆட்டும் போது கடைசியில் ஒரு ரெண்டு மூ ரெண்டு கிலோ பத்து கிலோ அரிசி போட்டால் சரியாக போச்சு. ஏன்னா அரிசி ரேஷன் அரிசி அஞ்சு ரூபா கிடச்சிருது. அது தூக்கி போட்டால் ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா மினிமம் ஹோல்சேலுக்கு போடும். எழுபது ரூபான்றது பால் மா மாடு வச்சுருந்தவங்களுக்கு அந்த வாங்கி ஏமாந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா சரியில்லை, அந்த இது போட்டாலே குவாலிட்டியாக தேய்ச்சவன் நல்லா தெரியுது. அதனால் கடுகு பிண்ணாக்கு ட்ரை பண்ணுவோம் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கொடுக்குறதுக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கடுகு பிண்ணாக்கு போட்டவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த நம்ம நார்த் சைட்லேயும் அவங்களோட ரிசல்ட் கடுகு போது வரைக்கும் எல்லா பயிருக்கும், அதாவது ட்ரென்ச்சு நீங்கள் சொட்டு நீர் பாசனம் ஒன்றும் சரி, எல்லா பயிருக்கும் இன்னும் இதுதான் ஸ்பெசிஃபிக் இல்லை. முக்கியமாக வந்து நெல் பயிருக்கு நல்லா அருமையாக வேலை செய்யுது. இந்த முறை நான் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் இன்னும் அதுக்குன்னு போய் ஒரு லோடு தான் வரணும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு அஞ்சு லோடு ஆறு டன் தான் வரணும். ஜனங்களுக்கு தெரியணும் எத்தனை கடுகு புண்ணாக்கு விஷயம் என் பாட்டுக்கு வாங்கலாம்னா என்ன பண்ண. அதனால தான் அந்த ட்ரை பண்ணல. கடுகு புண்ணாக்கு ஒரு அருமையான ஒரு micronutrient அதே மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டையும் கலந்து யூஸ் பண்ணும்போது ஒரு அட்டகாசமான micronutrient வேலை பண்ணியிருக்கு. எப்படி இரநூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போஸில் கடல் பாசி உரம் ஒரு லிட்டர், கடுகு பிண்ணாக்கு போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிருக்கணும். நீங்கள் அந்த கடல் பாசி உரம், அந்த லிக்விட் உரம், அதை ஒரு பன்னெண்டு ஒரு நைட்டு வச்சுருந்தா போதும். கடுகு பிண்ணாக்கு வந்துட்டு ஏன்னா க கரைஞ்சி கரைஞ்சி தான் வந்து ரெண்டுமே வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ட்ரம்மில் வச்சிருந்து அதுக்கப்புறம் யூஸ் பண்ணேன். நான் அப்போ தான் நல்லா கலகுது. அது முன்னாடியெல்லாம் ஏன்னா தண்ணியில் நீங்கள் அந்த கடல் பாசி உரம் கலந்து தெளிச்சாலுமே பத்து மணி நேரம் வைக்க சொல்கிறாங்க. அப்போ தான் நல்லா அந்த இதெல்லாம் கலரும் தண்ணி கூட. ஆனால் இந்த வேஸ்ட் டிகம்போசரில் யூஸ் பண்ணும்போது இரநூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் யூஸ் பண்ணும்போது இதனோட ரிசல்ட் வந்து அமோகமாக பயங்கரமாக இருக்கும். அப்போ எப்படி இது யூஸ் பண்ணோம்? இரநூறு லிட்டர்லன்றது பண்ண தண்ணியில் கலந்து விடணும்னா தண்ணியில் கலந்து விடணும்னா ஒரு ஒரு இரநூறு லிட்டர் விட்டுக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயே விடும்போது பூ பூக்கிற த தருணத்துக்கு முன்னாடி, பூ பூக்கு அப்புறம் விடும்போது இந்த எந்த எல்லா பயிருக்கும் பயிர் முதல் கொண்டு எல்லாத்துக்கும் விடும்போது இது ஒரு நல்ல ஒரு அருமையான வேலை செய்யும். மாமரம், தென்னை மரம், தென்னை மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ண ஆகிட்டு போயிடுச்சுன்னா ட்ரென்ச்சிங்கில் விடலாம். அதாவது கால்வாய் இப்போ பாசனத்தில் விடலாம், சொட்டு நீர் பாசனத்தில் எல்லா பூச்செடிகளும் காய்கறி பயிர்களுக்கெல்லாம் வெட்டகாசமான ஒரு micronutrient வேலை செய்யுது. இது கடல் பாசி உரம் இப்போ கம்பெனின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் தேடினீங்க வந்துடும். கடுகு பிண்ணாக்கு ரெண்டும். சப்போஸ் கடுகு பிண்ணாக்கு கடை ஏன்னா அங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் கிடையாது, கடுகு புண்ணாக்கு கிடையாது. அது இல்லைன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு யூஸ் பண்ணிவிட்டு இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து விட்டீங்கன்னா கலந்து ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இது இரநூறு லிட்டர் கலக்கும்போது முந்நூறு எம்எல் இல்லை ஒரு லிட்டர் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து டைல்யூஷன் ஆகி போச்சு. அப்படியே எப்பவுமே இது மாதிரி புதுசாக பண்ணும்போது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கலக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு செடிக்கு கொஞ்சம் அடித்து ஏதாவது எஃபெக்ட் தெரியாதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மைக்ரோநியூட்ரியன்லாம் கொடுக்கும்போது மாதத்தில் ஒரு முறை பௌர்ணமி வருது, ஒரு பதினஞ்சு நாளைக்கு பௌர்ணமி ஒன்று வருது, அமாவாசை ஒன்று வருது. அமாவாசை அன்றைக்கி பூச்சி விரட்டி இந்த மாதிரி micronutrient கொடுக்கும்போது பௌர்ணமி கொடுத்தா நல்லா அட்டகாசமான விஷயம் பயோடைனமிக். இதான் வந்து இருவாங்க. இப்போது அந்த கடுகு புண்ணாக்கில் இன்னொரு மகத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குளிர் காலங்களில் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் நாங்களாம் என்ன பண்ணுவோம், அந்த மிலிட்ரி இருக்கும்போது ஐஸ் இந்த இதெல்லாம் இருக்கும்போது சளி நார்மலாகவே சளி வந்துடும். குடிக்கும்போது என்ன சளி வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ட்ராப் கடுகு கடுகு எண்ணெய் ரெண்டே ட்ராப் எடுத்து இந்த மூக்கில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு படுத்துட்டோம்னா அந்த சுவாசம்லாம் கிளியர் ஆயிரும், சளியே வராது. அந்த இருக்கிற நேரத்தில் இதை யூஸ் பண்ண கடுகு என்னன்னு ரெண்டு ட்ராப் யூஸ் பண்ணோம்னா எந்த சளியும் வராது, சளியும் பிடிக்கிறது இல்லை. ஏன்னா இதனோட சுவாசம் இது வேற, இதனோட இது வேற. அந்த சுவாசம் எந்த அளவுக்கு சுத்தமாக போ இது இதனுடைய பவர் பாருங்க. வேற எந்த எண்ணால தேய்ச்சாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு. ஏன்னா குளிர் காலத்துல மற்ற எண்ணெல்லாம் அப்படியே இதாயிடும், உறையும். இப்போ இதுன்னு அது உறையாது. நல்லா மேலே அந்த இருபத்தொரு வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கிற எது நம்ம அந்த ஐஸ் இருக்கிற இடம், இந்த லே லடாக் அந்த மாதிரி நேபாள் அப்படின்லாம் பெரிய இடம், அங்கெல்லாம் அந்த கடுகு புண்ணாக்கு தான் கை கொடுக்கணும். இங்கே மட்டும் தான் உறையிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம், இன்னொன்று என்ன இதனோட பலன் என்னன்னா, இதனுடைய சமையல் அந்த குளிர் காலத்தில் செய்து பார்த்தோம்னா அவ்வளோ அட்டகாசம், ருசியெல்லாம் அவ்வளோ அட்டகாசம் இருக்கும். வெயில் காலத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு புரிய நம்மளுக்கு புரிய நம்மளாம் செய்ய அந்த வெயில் காலத்தில் செய்ய மாட்டேன். குளிர் காலத்தில் இதனுடைய மகத்துவம் ரொம்ப சமையல் யூஸ் பண்ணும்போது குளிக்கிறோம். இப்போ என்னன்னா குளிர் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ண மாதிரி இருக்கும். இந்த சோப்பு இப்பெல்லாம் போட்டால் அந்த இது இது இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையாக அந்த தெரியும் பாருங்க. இது என்ன பண்ணால் கடைசியாக தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த கடுகு எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு ரெண்டு சொம்பு மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சுன்னா உங்களுக்கு அந்த சு இதுன்ற எதுவும் அந்த உலர்த்தன்மை ஒன்று இருக்குது பாருங்க, குளிர் காற்றுல அதெல்லாம் சுத்தமாக இருக்க ரொம்ப பார்க்கும். அந்த எந்த இந்த மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளோ நல்லா அட்டகாசமான ஐட்டம். அதனால் இதை வந்து நீங்கள் கடுகு புண்ணாக்கு மைக்ரோநியூட்ரியன்ட்டாக யூஸ் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தற்சமயத்துக்கு ஏதாவது எங்கேயும் இல்லை, பார்த்துட்டோம் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை, ஏன்னா தேவையில்லாமல் இருந்தது. இனிமேல் கொண்டு வரணும், செய்யலைன்னா செய்துக்கலாம். இன்னும் நம்மள இதான் வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் ஒன்று part ஒன்று. ரெண்டாவது ரெண்டாவது பார்ப்போம். கடல் பாசி உரம் இரநூறு லிட்டர் வேஸ்ட் டிகம்போஸில் கடல் பாசி உரம் இப்கோ கம்பெனி இது கிடைக்குது. சகரிக்கா கோல்டன் வாங்க கடுகு பிண்ணாக்கம் கலந்து சேர்ந்தால் இது மைக்ரோநியூட்ரியன்ட். சப்போஸ் கடுகு பிண்ணாக்கு கிடைக்கலன்னா அதுக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை பிண்ணாக்கு நல்லா ஒரிஜினல் காத்தா ஒரு பத்து கிலோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு லிட்டரில் பத்து கிலோ பதினஞ்சு லிட்டர் வரும்போது எல்லா பயிருக்குமே நெல் பயிர் ஸ்ப்ரே பண்ணவும் பண்ணலாம், தண்ணியிலும் கலந்துடலாம். இதான் நம்மளே மைக்ரோநியூட்ரியன்ட்டில் ஃபஸ்ட்டு முடிஞ்சது. ப்ராக்டிக்கலாக கிடைக்கும் போது பார்ப்போம். ஏன்னா டைம் இது வரைக்கும் சொல்லி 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 ஏன்னா முன்னாடி சொல்லிட்டோம்னு நடக்கவே மாட்டோம். அதனால நம்ம சொல்லிட்டோம், எதுவும் யூஸ் பண்ணுங்கள். எல்லா பயிருக்கும் ஆடி மாதம் வரும்போது எல்லா பயிர்களெல்லாம் உழுது இதெல்லாம் வச்சுங்க. பசுந்தாள் உரம் நல்லா பயிர் பண்ணோம். அதே மாதிரி ம எருவை மக்க வச்சு டீகம்போஸ் பண்ணி செடி நெல் பயிரை தவிர மிச்செல்லாம் தெளிச்சுட்டு ஓடாமல் ஒரு ஒரு டிப்பர் கொட்டினா போதும். அந்த எங்கே செடி பக்கத்தில் வச்சுன்னா அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இதான் வந்து மைக்ரோநியூட்ரியனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டு. ரெண்டாவது பார்ட்டு அடுத்த வீடியோ.